வணக்கம், வெற்றி அறிவோம் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ TNPSC Group 4 எக்ஸாம்ஸுக்கு படிச்சுட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ தமிழக Group 4 வெற்றி அடைவோம் கழகம் 2024ங்க, சரிங்களா? ஸோ நம்மளுடைய டார்கெட் என்னவா இருக்குன்னா 2024 தான் இருக்கணும். 2025 2026ன்னு எதுவுமே இல்லாமல் நம்மளுடைய டார்கெட் இந்த வருஷம்தான், சரிங்களா? ஸோ 2024 நம்ம அரசு வேலைக்கு போகணும், அதுதான் நம்மளுடைய மெயின் மோட்டோவாக இப்போதைக்கு இருக்கணுமே தவிர, ஸோ தமிழ்நாட்டில் இருந்து நிறைய TNPSC ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த Group 4 exams தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதற்கான அறிவிப்பு நமக்கு 30ஆம் தேதி கொடுத்தாங்க. லாஸ்ட் அடுத்து பிப்ரவரி 28ஆம் தேதி தான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட். ஸோ அப்ளை பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். PSTM certificates இது உங்களுக்கு 2020 மாடலில் இருந்தால் அது பண்ணலாம். மேபி இல்லைன்னா ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு அவங்க கேட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் கரெக்டாக அப்ளை பண்ணி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதனுடைய ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது ஜூன் மாதம் 9ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த TNPSC Group 4 எக்ஸாமுக்கு நம்ம 120 days study plan அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுக்குறோம். வெற்றிடம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். திங்கட்கிழமையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஃப்ரீ பேட்சில் உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீக்லி ஷெடியூல் அப்படிங்கிறது கொடுத்துருவோம். வீக்லி ஷெடியூல் கொடுத்துட்டு அந்த வாரத்தின் எண்டில் லைவ் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இல்லை எப்போயாவது ஒரு தடவை கூகுள் ஃபார்மில் டெஸ்ட் இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மதிய நேரத்தில் வந்து ஸ்டடி டைம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த டைமில் நிறைய பேரெல்லாம் படிக்க வீட்டிலேருந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் தூக்கம் வரும், லோன்லியாக படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் ஸ்டடி டைம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு நைட்டு உங்களுக்கு வந்து டிஸ்கஷன் அப்படிங்கிற இருக்கும். நைட்டு 9 மணிக்கு வந்து நம்ம டெய்லி கொடுக்கக்கூடிய சாப்டர்ஸ், அந்த வாரத்துக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய வீக்லி ஷெடியூல்லேருந்து உங்களுக்கு டிஸ்கஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெய்டு பேட்ச் அப்படிங்கிறது பிப்ரவரி 7ஆம் தேதி அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? இது வந்து சிலபஸ் வைஸ் டெஸ்ட்டுங்க. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனுடைய ஷெடியூல் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்சில் வந்து நம்ம ஃப்ரீ பேட்சில் இந்த இதெல்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். பெய்டு பேட்சில் உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ், இதே மாதிரி இன்னும் சில விஷயம்.